ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Sunday சற்று அயர்ந்து விட்டேன் மன்னா. அன்னைக்குன்னு பார்த்து கொஞ்சம் அசந்து தூங்கியாச்சு. காலையில எந்திரிச்சு அவசர அவசரமா டிஃபன்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் மதியத்துக்கு கறி சமைக்கலாம்னு பார்த்தா இந்த இஞ்சி பூண்டு வேற காலைக்கு நம்மள காலை வர விட்டுருச்சுங்க. சரின்னு அதுங்களே அவசர அவசரமா உரிச்சு இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. அப்பா இன்னும் ஒரு வாரத்துக்கு நமக்கு பிரச்சனை இல்லடான்னு. சரி வெங்காயத்தை வேக வேகமா உரிக்கலான்னு பார்த்தா அதுலயும் இந்த மாதிரி கருப்பு கருப்பா வந்து நம்மள கடுப்பேத்துதுங்க. உடனே மறுபடியும் அதெல்லாம் கழுவி எடுத்துட்டு வெங்காயத்தை விரித்தனமா நறுக்கி எடுத்துட்டு இப்ப குக்கர்ல ஒரு கரண்டி நல்லெண்ணெய், அரை கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பட்டை பீஸ் சேர்த்துட்டு நறுக்கின வெங்காயத்தை உள்ள சேர்த்து மஞ்சத்தூளை போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அது கூடவே கொஞ்சம் அரைச்சி சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டுல ரெண்டு டீஸ்பூன் உள்ள சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு கலர் மாறினதும் நறுக்குன நாலு தக்காளி சேர்த்து நல்லா உப்பு சேர்த்து நங்கு நங்குன்னு குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வாஷ் பண்ணி வச்சிருக்க பீஃப் உள்ள சேர்த்துட்டு காரத்துக்கு ரெண்டு டீஸ்பூன் சில்லி பவுடர், இது கூடவே வந்து பாத்தீங்கன்னா காரத்துக்கு இன்னொரு இடத்துல சேர்க்க போறோம். ஸோ அதுக்காக ரெண்டு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு டீஸ்பூன் பட்டை கிராம்பு பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, இதெல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டு கூடவே கொஞ்சம் கெட்டியான தயிர் சேர்த்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் மிளகு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிளகு தான் இந்த கிரேவியோட ஹைலைட்டே, மிஸ் பண்ணாம நிறைய சேர்த்துக்கணும். ஃபைனலாக மல்லித்தழையை தூவிட்டு குக்கர் விசில் விட்டு அப்படியே சுத்தி விட்டாச்சு. அதான் அவசரமா சமைச்சாலும் நமக்கு ரணகளத்துலேயே ஒரு கிளுகிளுப்பு அந்த மாதிரி தாங்க இருக்கு. நான் இப்போ குக்கர் விசில சுத்தி விட்டது. இப்போ இன்னொரு பக்கம் குக்கர்ல நிறைய நெய் கூடவே தேங்காய் எண்ணெய், பட்டை கிராம்பு ஏலக்காய் பேலிப் சேர்த்துட்டு அப்படியே தண்ணி ஊத்திட்டு ரைஸை போட்டா சூப்பரா மணக்க மணக்க நெய் சோறு ரெடி ஆயிருச்சு. இது கூடவே நம்மளுடைய பீஃப் கிரேவியுமே ரெடி ஆயிருச்சு. அப்பாடா வேலை முடிஞ்சிச்சுப்பா. ஒரு வழியா சண்டே சவாலா சமைச்சு முடிச்சாச்சுங்க. நீங்கெல்லாம் என்ன செஞ்சீங்க அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.